வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கு கிழக்கு புறம், இலங்கைக்கு தெற்கு புறம், குமரிக்கடலின் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காற்றை கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் தொட்டு, டெல்டா மாவட்ட கரையோரம் தொட்டு, பாக் ஜலசந்தி வழியாகவும் மன்னார் வளைகுடா வழியாகவும் குமரி கடற்பகுதியை நோக்கி வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி நாளை மாலத்தீவு பகுதிக்கும், நாளைய மறுதினம் திங்கட்கிழமை மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிக்கும் நகர இருக்கிறது. திங்கட்கிழமையே அது லட்சத்தீவின் தெற்கு பகுதிக்கும் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதியை அடைந்து மாலத்தீவு பகுதியின் வடக்கு பகுதி வழியாக மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிக்கு நகர்ந்து பிறகு லட்சத்தீவின் தெற்கு பகுதிக்கு சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைக்கு ஒரு நாள் கடும் காற்று, அதாவது விட்டு விட்டு வீசும் காற்று, மீன்பிடித்தல் மற்றும் சரக்கு போக்குவரத்திற்கு வெசலுக்கு தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு அச்சுறுத்தும் காற்று, வலுவான காற்று இன்றைக்கு மார்ச் ஒன்றும் நாளை மார்ச் இரண்டாம் தேதி இரண்டு நாளும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் வீசும். பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் வீசும். பாக் ஜலசந்தி பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தெரிகிறது காற்றோட விட்டு விட்டு வீசும் காற்று, சற்று அதிகரித்த காற்று. வடகடலோரத்தில் லேசான, அதாவது எடை குறைந்த படகுகளை இயக்கு இயக்குவதற்கு சவால் நிறைந்த காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் இருக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும். டெல்டா கடலோரத்தில் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் வலுவான காற்று, விசைப்படகுகளுக்கும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ராமேஸ்வரம் உள்ளிட்ட பாக் ஜலசந்தி பகுதிகள் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதியில் இன்றைக்கும் நாளைக்கும் வலுவான காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று, விசைப்படகுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்று இருக்கும். மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி குமரி கடல்ல விசைப்படகு மட்டுமல்லாமல் சரக்கு போக்குவரத்தை நடத்தக்கூடிய தூத்துக்குடியில் மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து நடத்தும் வெசலுக்கும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆகவே இரண்டு நாட்களுக்கு மட்டும் உங்களுடைய கடல் தொழிலை ஒத்தி போடுங்கள்.
மூன்றாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து மன்னார் வளைகுடா, குமரி கடல் மற்றும் பாக் ஜலசந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் மீன் பிடிக்கலாம். ஆனால் மாலத்தீவு பகுதிகளில் அந்த காற்று சுழற்சி நீடிக்கும் என்பதனால மாலத்தீவு நெருங்கும் பொழுது மட்டும் திங்கட்கிழமை அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் திங்கட்கிழமைக்கு பிறகு மாலத்தீவு பகுதியில் உள்ள காற்றும் விலகிவிடும். திங்கட்கிழமை லட்சத்தீவு தெற்கு பகுதிக்கு அச்சுறுத்தல் காற்று கொடுக்கும். கேரள கடற்கரையிலிருந்தும் கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்தும் குமரி கடலில் மீன்பிடிப்பவர்கள் திங்கட்கிழமையிலிருந்து மீன்பிடிக்கலாம். ஆனால் லட்சத்தீவு பகுதியில் செவ்வாய்க்கிழமையும் மீன்பிடிக்கக்கூடாது. திங் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் லட்சத்தீவோட தெற்கு பகுதிக்கு இந்த காற்று சுழற்சி திங்கள் செவ்வாய் நாட்களிலே வரும் என்பதனால, அதாவது மூன்றாம் தேதி நான்காம் தேதி லட்சத்தீவின் தெற்கு பகுதிக்கு இந்த காற்று சுழற்சி வரும் என்பதனால, கவரத்தி மினிக்காய் போன்ற பகுதிகளுக்கு வரும் என்பதனால காற்று அச்சுறுத்தல் லட்சத்தீவு பகுதிக்கும் இருக்கும். லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு நாளையே இருக்கும். ஒட்டுமொத்த குமரி கடல் மற்றும் லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகளுக்கு இன்றே இருக்கும். ஆகவே குமரி கடலுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். மன்னார் வளைகுடாவில் இன்றைக்கும் நாளைக்கும், தமிழ்நாட்டின் வடகடலோரம் இன்றைக்கு ஒரு நாள், லட்சத்தீவு பகுதிகளுக்கு நாளையிலிருந்து மூன்று நாள், மாலத்தீவு பகுதிகளுக்கு உச்சபட்ச காற்று அச்சுறுத்தல் நாற்பத்தைந்திலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மாலத்தீவு சுற்றுவட்டார கடற்பகுதியில் இன்றிலிருந்தே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்கும் என்பதனால கண்டிப்பாக ஞாயிறும் திங்களும் இருக்கும் என்பதன் காரணமாக லட்சத்தீவு பகுதிக்கு திங்களும் செவ்வாயும், மாலத்தீவு பகுதிகளுக்கு சனி ஞாயிறு திங்கள், மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதி ஞாயிறு திங்கள் செவ்வாய், லட்சத்தீவு பகுதிகளுக்கு திங்கள் செவ்வாய். பிறகு அந்த காற்று சுழற்சி விலகி சோமாலிய பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும். பிறகு அங்கும் உங்களுக்கு மீன்பிடித்தலுக்கு ஏற்ற சாதக அமைப்பை கொடுக்கும். ஆக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு குமரிக்கடல் வேண்டாம், லட்சத்தீவு பகுதிக்கு ஞாயிறு திங்கள் செவ்வாய் வேண்டாம், மாலத்தீவு குமரிக்கடல் பகுதிக்கு ஞாயிறு திங்கள் வேண்டாம், ஞாயிறு திங்கள் வரை வேண்டாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த காற்று சுழற்சியும் வரக்கூடிய பதினோராம் தேதி நெருங்க இருக்கிறது. அதுவும் காற்று அச்சுறுத்தலை பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளிலே மார்ச்சிலே கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் எட்டி பிடித்து கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உட்பட கிளிநொச்சி மற்றும் வவுனியா, முல்லைத்தீவெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இன்றைக்கும் மழை இருக்கிறது. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும், அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இப்பொழுது வலுத்த மழைப்பொழிவு கொடுத்து வந்தாலும் தெற்கு மற்றும் தென்கிழக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு, அதாவது திரிகோணமலை, அம்பாறை, ஹம்மந்தோட்டா, காலி, கண்டி மற்றும் தெற்கு பகுதி எல்லாமே இனிமேல் தான் மழைப்பொழிவு தீவிரமடையும். கண்டிப்பாக இன்றைக்கு மதிய மாலையில் தெற்கு பகுதி ஒட்டும இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை இருக்கு. இதில் தெற்கு பகுதிக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். அதாவது அனுராதபுரம், திரிகோணமலைக்கு தெற்கே, புத்தளத்துக்கு தெற்கே மழை தீவிரமடையும். மேற்கு கரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். கொழும்பு கோட்டை பகுதிகளுக்கும் புத்தளத்திற்கும் தலைமன்னாருக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். அளவிலே காற்று சுழற்சி செட்டிங் செட்டாக போகிறது. இந்த சுற்றின் மழைப்பொழிவு நான் மூன்றாம் தேதி வரை உறுதியாக இலங்கைக்கு இருக்கிறது. நான்காம் தேதியிலிருந்து இடைவெளி கொடுத்தாலும் நான்காம் தேதியும் மிரட்டும் வானிலை, தூறல் வானிலை இலங்கையின் தெற்கு பகுதிக்கு நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டாம் தேதி மழையில் பாதியாக குறைந்துவிடும். மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி மழை பரப்பு எல்லாமே நான்காம் தேதி முற்றிலும் குறைந்துவிடும். இருந்தாலும் நான்காம் தேதி ஒரு சில இடங்களில் இருக்கும், அவ்வளவுதான். இதற்கு அடுத்து நான் வரக்கூடிய நான்கிலிருந்து பதினோராம் பத்தாம் தேதி வரை இடைவெளி என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் அந்த நாட்களிலே திட்டமிட்டு அறுவடையை முடித்திடுங்கள். மீண்டும் ஒரு முறை அனல் வெயில்லாம் இலங்கைக்கு இருக்கிறது. ஆறு ஏழு தேதிகளில் ஆறு ஏழு தேதிகளில் முற்றிலுமாக உலர்ந்த பிறகு தற்பொழுது பாதிப்படைந்திருந்தால் கூட, வயல்களில் நீர் தேங்கியிருந்தால் கூட வரக்கூடிய ஆறு ஏழு தேதி வரைக்கும் காயவிட்டு ஆறு ஏழு தேதிகளில் உச்சபட்ச வெயில் கிடைத்ததும் அந்த நாளிலே நீங்கள் அறுவடை செய்யலாம். பதினோராம் தேதியிலிருந்து மீண்டும் அடுத்த சுற்றின் மழை வாய்ப்பு இருக்கிறது. பதினொன்னிலிருந்து பதினைந்து வரை, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு கண்டிப்பாக மழை தெரிகிறது. இதனையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலை அறிக்கையை பிறருக்கும் பிற இலங்கை தமிழ் மக்களுக்கும் பிற மக்களுக்கும் பகிர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் பிற பணி செய்திடவும் லாபம் அடைந்திடவும் அவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.